Mister perfect extra gold திருமணமான ஆண்களுக்கு திருப்பு முனையை ஏற்படுத்தும் ஹலாலான இயற்கை வயாகரா. வயதான பலகீனமா, சுகர் பலகீனமா? இனி கவலை வேண்டாம், உடனே ஆர்டர் செய்யுங்கள்.
வணக்கம். குஜராத்தினுடைய மிகப்பெரிய தலைவர் அல்லது பாஜகவினுடைய மிகப்பெரிய தலைவரும் உள்துறை அமைச்சருமாக பாஜகவினுடைய உயரிய தலைவருமாக இருக்கக்கூடிய அமித்ஷா அவர்களை பார்த்து தற்போது சரத்பவார் உங்களை குஜராத்திலிருந்தே சுப்ரீம் கோர்ட், அதாவது உச்சநீதிமன்றம் விரட்டி அடித்ததை பற்றி உங்களுக்கு ஞாபகம் இருக்கிறதா அமித்ஷா அவர்களை என்று மிகப்பெரிய அளவில் அமித்ஷாவை காட்டமாக திட்டி தீர்த்திருக்கிறார். சரத்பவாரை பற்றி அமித்ஷா ஊழல்வாதிகளுடைய அரசர் என்றும் மோசடிகளுக்கு இவர்தான் பேர் போனவர் என்றும் மகாராஷ்டிராவில் ஒரு கூட்டத்தில் சரத்பவாரை மிகப்பெரிய அளவில் இழிவுபடுத்தி பேசியிருக்கிறார். தற்போது அதற்கு தக்க பதிலடி கொடுக்கும் விதமாக முன்னொரு காலத்தில் குஜராத்தில் இருந்தே அமித்ஷாவை மிகப்பெரிய அளவில் உச்சநீதிமன்றம் விரட்டி அடித்திருந்தது உங்களுக்கு ஞாபகம் இருக்கிறதா? அதன் பின்பு 2014 நீங்கள் ஆட்சிக்கு வந்ததற்கு பிறகு அந்த வழக்கு தள்ளுபடி செய்யப்பட்டு நீங்கள் அதிலிருந்து குற்றமற்றவர் என்று நிரூபித்ததெல்லாம் எங்களுக்கு நன்றாக தெரியும். உங்களை உச்சநீதிமன்றமே ஒரு முறை ஒட்டுமொத்த மாநிலத்தை விட்டே வெளியேறுங்கள் என்று துரத்தி அடித்த ஒருவர்தான் தற்போது இந்தியாவினுடைய உள்துறை அமைச்சராக இருந்து வருகிறார் என்று சரத்பவார் மிகப்பெரிய அளவில் கேலியும் கிண்டலுமாக அமித்ஷாவை திட்டி தீர்த்திருக்கிறார். இதற்கு என்ன காரணம் என்றால், மகாராஷ்டிராவில் அடுத்து வரப்போகின்ற சட்டமன்ற தேர்தலுக்கு முன்னோடியாக அமித்ஷாவினுடைய தேர்தல் கூட்டங்களுக்கு முன்னதான கூட்டங்கள் எல்லாம் நடந்து தொடங்கிவிட்டன. அதில் தற்போது உத்தவ் தாக்கரே, சரத்பவார் மற்றும் காங்கிரஸ் கட்சி மிகப்பெரிய அளவில் மோசமான வார்த்தைகளை பேசி அவர்கள் ஒட்டுமொத்தமாக இங்கே எந்த பிரயோஜனமும் இல்லாதவர்கள் என்று குறை கூறி, குறிப்பாக அதனுடைய மிகப்பெரிய தலைவரான சரத்பவாரை குற்றம் சாட்டிக் கொண்டிருக்கிறது அமித்ஷா மற்றும் அவரது கூட்டாளிகள். அதற்கு தற்போது ஈடுகட்டும் விதமாக சரத்பவார் மீண்டும் அமித்ஷாவை குறை கூறியிருக்கிறார். அதனுடைய தொடக்கம் தான் இது. தேர்தலுக்கு முந்தையதாக தேர்தல் பிரச்சாரங்கள் ஆரம்பிக்கப்படும் போது ஒவ்வொரு நபர்களுடைய குறை நிறைகளை பற்றி கூறுவது நல்லது. அதேபோல் மிகப்பெரிய அளவில் கோத்ரா ரயில் எரிப்பு சம்பவத்தினுடைய சூட்சுமதாரியாக இருந்த அமித்ஷா பல மத கலவரங்களுக்கு மிகப்பெரிய அளவில் சூட்சுமதாரியாக இருந்தவர். ஆபரேஷன் லோட்டஸ் மூலமாக பல அமைச்சர்களையும் எம்பிக்களையும் பல மிக மூத்த முக்கிய தலைவர்களை பல கட்சிகளிலிருந்து பாஜகவிற்குள்ளாக கொண்டு வருவதற்கு மிகப்பெரிய சூத்திரதாரியாக இருக்கக்கூடிய நபர்தான் இந்த அமித்ஷா. அப்படிப்பட்ட ஒரு நபரை குஜராத் மாநிலத்திலிருந்தே வெளியேற வேண்டும், மாநிலத்திற்குள்ளாகவே வரக்கூடாது என்று உச்சநீதிமன்ற தீர்ப்பு இருக்கிறது என்பதை சுட்டிக்காட்டியிருக்கிறார் சரத்பவார். அது ஒரு மிக மிகப்பெரிய விஷயத்திற்காக, ஒரு வழக்கிற்காக அவரை அதே போன்று உச்சநீதிமன்றம் தண்டித்திருந்தது. அதன் பின்பு 2014 இவர்கள் ஆட்சிக்கு வந்ததற்கு பிறகு அந்த வழக்குகள் எல்லாம் ஒட்டுமொத்தமாக காணாமல் போனதும் நமக்கு நன்றாக தெரியும். அது மட்டுமல்ல, அமித்ஷா modi மீது இருக்கக்கூடிய பல வழக்குகள் அவர்கள் ஆட்சிக்கு வந்ததற்கு பிறகு மாயமாகி போனதெல்லாம் நமக்கு நன்றாகவே தெரியும். குஜராத்தில் இவர்கள் ஆட்சியில் இருந்த பொழுது இவர்கள் என்னென்ன செய்தார்கள், என்னென்ன வேலைகள் செய்தார்கள், எத்தனை கொலைகள், எத்தனை கொள்ளைகள் என்று, எத்தனை மோசடிகள் என்று பல வழக்குகள் இருந்தன. அத்தனையும் இவர்கள் மீது இவர்கள் குற்றமற்றவர்கள், இவர்கள் புனிதமானவர்கள், இவர்கள் நல்லவர்கள் என்று நீதிமன்றமே பின்பு விடுவிப்பதையெல்லாம் நாம் கண்கூடாக பார்த்திருக்கிறோம். அதனைதான் சரத்பவார் இப்போது மகாராஷ்டிராவுடைய தேர்தலை முன்னிட்டு நீங்கள் இப்படி வசைபாடத் தொடங்கினால் கண்டிப்பாக உங்களுடைய வரலாற்றையும் கூற ஆரம்பிப்போம் என்று அவரும் தன் வசம் இருக்கக்கூடிய வரலாற்றை வெளியே கொண்டு வருகிறார். லோக்சபா தேர்தலில் மகாராஷ்டிராவில் ஏக்நாத் ஷிண்டே மற்றும் தேவேந்திர பட்னாவிஸ் தலைமையிலான சிவசேனா மற்றும் பாஜக, அதன் பின்பு அஜித் பவார் தலைமையிலான NCP மிகப்பெரிய அளவில் தோல்வியை சந்தித்தது. மிக முக்கியமான 18 முதல் 20 இடங்களை தன்னிடமிருந்து இழந்திருக்கிறது மகாராஷ்டிராவில். அதனால் நடக்கவிருக்கின்ற சட்டமன்ற தேர்தலில் வெற்றி வாய்ப்பு இந்தியா கூட்டணி பக்கம்தான் என்று தெள்ளத் தெளிவாக அனைவருக்கும் தெரியும். அப்போதுதான் அமித்ஷா இப்படிப்பட்ட கோமாளித்தனமான விஷயங்களை பேசிக்கொண்டு ஒரு மிகப்பெரிய தலைவரை மோசமான வார்த்தைகளால் பேசிக் கொண்டிருக்கிறார். அவர் பேசினால் அவருக்கும் வரலாறு இருக்கிறது என்பதை நினைவில் கொண்டுவிட்டு இவர்கள் பேச வேண்டும். பொறுத்திருந்து பார்ப்போம். மகாராஷ்டிரா சட்டசபையில் என்னென்ன நடக்கப் போகிறது, சட்டமன்ற தேர்தலில் யார் வெற்றி பெறுவார்கள், மீண்டும் இந்தியா கூட்டணி ஆட்சிக்கு வந்தால் மகாராஷ்டிராவின் ஏக்நாத் ஷிண்டே, தேவேந்திர பட்னாவிஸ், அஜித் பவார் போன்றவர்களுடைய தலையெழுத்தை மாற்றியமைக்க முடியும் என்பதை நினைத்து பார்க்க வேண்டியிருக்கிறது. பொறுத்திருந்து பார்ப்போம். மற்றொரு சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
My name is red சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா பக்கத்துல இருக்கிற ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணீங்கன்னா ஒரு நியூ பேஜ் ஒன்று ஓப்பன் ஆகும். அதுலயும் ஜாயின் பட்டனே கிளிக் பண்ணிக்கோங்க. அதுல பாத்தீங்கன்னா credit or debit card options இருக்கு. இதுல உங்களுக்கு விசா, மாஸ்டர் கார்டு, ருபே அப்படின்னு 3 ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. அதுல நீங்க எந்த கார்டு சூஸ் பண்றீங்களோ அந்த கார்டோட நம்பர் என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா கார்டோட வேலிடிட்டி மந்த் அண்ட் இயரை டைப் பண்ணிக்கோங்க. அடுத்தபடியா உங்க கார்டோட பின்னால சிவிசி கோடுன்னு சொல்லிட்டு 3 நம்பர்ஸ் கொடுத்துருப்பாங்க. அந்த நம்பரை இதுல என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா அட்ரஸ் அண்ட் இன்ஃபர்மேஷன் என்டர் பண்ணிட்டு பைங்கிற பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஒருவேளை உங்க கார்டு நம்பர் இன்வேலிடுன்னு காமிச்சிச்சுன்னா உங்க கார்டுல இன்டர்நேஷனல் யூசேஜை எனேபிள் பண்ணுங்க.